அடிமரம் வெட்டப்பட்டு இருக்கிற ஒரு அடிமரத்தினுடைய ஒரு படம் தான் அது, வேற ஒன்றும் இல்லை. வெட்டப்பட்டு உயிர் இல்லாம ஜீவனற்று போயிருக்கிற ஒரு அடிமரம். இந்த அடிமரத்துக்கு பேரு நம்ம வேதத்துல ஆவியானவர் ஈசாயென்னும் அடிமரம் என்று சொல்லி இதற்குண்டான தீர்க்க தரிசனங்களை தான் இன்னைக்கு நம்ம வேத பகுதியாக வாசித்தோம். ஏசாயா 11ஆம் அதிகாரத்துல ஈசா எனும் அடிமரம் தாவீதின் ராஜ்யத்தை குறிக்கிறதான ஒரு காரியம். ஒரு காலத்துல இஸ்ரவேல் தேசத்துல செழிப்பா இருந்த ஒரு மரம் நாலா பக்கத்திலும் கிளைகளை விட்டு செழிப்பா இருந்து அநேகருக்கு அடைக்கலமாயிருந்து அநேகரை போஷித்து இருந்த மரம் தாவீதின் காலத்துக்கு பின்பு, சாலொமோன் காலத்துக்கு பின்பு வந்த ராஜாக்கள் தன் தகப்பனாகிய தாவீதின் வழிகளே நடமாமல் போனதினால தேவன் அவர்களை அசிரிய ராஜாவிடத்திலும் பாபிலோன் ராஜ தேசத்திலிருந்து ஒப்பு கொடுத்தபடினாலே நல்லா செழிப்பா இருந்த மரம் வெட்டுப்பட்டு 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 கடைசியா மிஞ்சி இருக்கிறது செத்து போய் கிடக்கிற இந்த ஈசா எனும் அடிமரம். எருசலேம் தேசத்தின் நடுவுல இந்த அடிமரம் இருக்கு. பல ஆண்டுகளாக இந்த மரத்தை நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இது அந்த தேசத்தின் நடுவுல அப்படியே இருக்கு. இதுக்குள்ள ஜீவன் இல்ல, காஞ்சி போயிருக்கிற அந்த மரத்தை நிறைய பேர் பார்க்கறாங்க. ஒரு சிலர் இந்த மரத்தை பார்த்து பரிதபித்து, ஒரு காலத்துல எங்கெல்லாம் போஷித்த மரமாச்சே, எங்களுக்கெல்லாம் அடைக்கலமா இருந்த மரமாச்சே, இன்னைக்கு இப்படி ஜீவனற்று கிடைக்கிறியே, உன்னை குறித்து கர்த்தர் வாக்குத்தத்தங்கள்லாம் கொடுத்தாரே, ஆனா இப்படி மடிந்து போய் இருக்கிறியேன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் பரிதபிக்கிற கூட்டம். ஒரு சத்துருவின் கூட்டம் இந்த மரத்தை பார்த்து, இந்த மரத்தை நான் வெட்டிட்டேன், இது காஞ்சி போயிருச்சு, இனி இதற்குள்ள ஜீவன் பிரவேசிக்கிறதுக்கோ வசந்தம் வர்றதுக்கோ வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு களி கூறுகிற சத்ருவின் கூட்டம் ஒரு பக்கம். மரம் அந்த எருசலேம் தேசத்தின் நடுவுல பல ஆண்டுகளாக அப்படியே இருக்கு. வருடங்கள் கடந்து போகிறது. 50 வருஷமாகுது, 100 வருஷங்கள் ஆகுது, 200 வருஷமாவது, 300 வருஷமாவது, மரம் இருந்த வண்ணமாகவே மரித்த வண்ணமாகவே இருக்குது. 400 500 வருடமாச்சு. இப்ப 586 வருடங்கள் கழித்து திடீர்னு ஒரு நாள் செத்து போயிருக்கிற இந்த ஈசாயெனும் அடிமரத்தினுடைய வேரிலிருந்து திடீர்னு ஒரு கிளை அப்படியே முளைத்து செழிக்க ஆரம்பிக்கிறது.
ஒரு கூட்டம் ஜனத்துக்கு மிகுந்த சந்தோஷம். எப்பா செத்து போயிருந்த மரத்தின் நடுவுல இப்போ அது வேரிலிருந்து ஒரு கிளை எழுமிச்சே, இதற்காக தானே நாங்க காத்து கொண்டிருந்தோம்னு. ஆனா இதை வெட்டி போட்ட சத்ருவின் கூட்டம் ஆச்சரியப்பட்டு பகுதி, எப்படி சாத்தியம், நாங்க தான் இந்த மரத்தை வெட்டிட்டோமே, இதுக்குள்ள ஜீவன் இல்லையே, இது காய்ந்து போன மரமா இருக்குதுன்னு சொல்லி சத்ருவின் கூட்டம் இந்த மரத்தை பார்த்து ஆச்சரியப்படும் போது தேவன் சொல்றாரு, நீ நினைக்கிற மாதிரி அந்த மரம் செத்த மரம் தான், அதுக்குள்ள ஜீவன் இல்லை. ஆனா நான் தாவீதுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறேன். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலையும் வாசிக்க வேணாம். சங்கீதம் 89ஆம் சங்கீதம் 34 37 வரைக்கும் இன்னும் அநேக இடத்துல நான் தாவீதுக்கு கொடுத்த அந்த வார்த்தை இன்னும் ஜீவனுள்ளதாய் அந்த செத்த மரத்துக்குள்ள இருக்குது. ஆமென், ஹல்லேலூயா. அது ஏற்ற வேளையில, நான் நினைக்கும் வேளையில அந்த செத்து போய் இருக்கிற மரத்துக்குள்ள இருக்கிற என்னுடைய வாக்குத்தத்தம் ஜீவன் பெறும். ஹல்லேலூயா. அதுதான் நம்ம கிறிஸ்துமஸ் ஆக கொண்டாடு. தாவீதினுடைய ராஜ்யத்தை மறுபடியுமாய் துளிக்கும் செய்யும்படியாய், ஒரு உலகத்துக்கே ஒரு செழிப்புண்டாகும்படியாக தான் இந்த ஈசாயின் அடிமரத்திலிருந்து அந்த வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
ஈசாயின் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி,
ஒரு துளிர் தோண்டி, அடிமரத்திலிருந்து துளிர் தோண்டி அவன் வேலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும்.
அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை செழிக்கும்.
ஹல்லேலூயா. கிறிஸ்துமஸ் என்பது hope in a hopeless situation. நம்பிக்கையே இல்லாத சூழ்நிலையில நம்பிக்கை தருகிற ஒரு காரியம்தான் இந்த கிறிஸ்துமஸாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தாவீதுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக வார்த்தையானவரே வந்து உதித்து அந்த ஈசாயின் அடிமரத்தில ஒரு கிளையாக தோன்றினார். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில, அநேகருடைய வாழ்க்கையில கூட நல்லா ட்ரெஸ் பண்ணலாம், நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசலாம், எல்லாரும் போல இருக்கலாம். ஆனாலும் நமக்குள்ள ஒரு காரியம் இருக்கும். ஆண்டவரே, எனக்குள்ளேயும் இந்த ஈசாயின் அடிமரத்தை போல ஒரு காரியம் செத்த நிலைமையில் இருக்குது ஆண்டவரே, ஜீவனற்ற நிலைமையில் இருக்குது. நான் அநேகம் தர இந்த ஆசீர்வாதங்களுக்காக, இந்த ஒரு காரம், எந்த ஒரு ஆசீர்வாதத்துக்காக நான் ஜெபித்திருக்கிறேன். கர்த்தர் எனக்கு வாக்குத்தத்தத்தையும் தந்தீங்க, வாக்குத்தத்தத்தையும் சொல்லி ஜெபிக்கிறேன். ஆனா அநேக வருடங்களாக ஆனா இந்த செத்த மரம் செத்த மரமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மனதுக்குள்ள நினைக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, அந்த மரம் செத்து போயிருக்கலாம், ஆனா அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ஜீவன் உள்ளவைகள். ஹல்லேலூயா. இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல மரித்த நிலைமை என்று சொல்லி இந்த ஈசாயின் அடிமரத்தை போல மரித்த நிலைமைய வாழ்க்கையில இந்த ஆசீர்வாதம் வரவே இல்லைன்னு சொல்லி இருக்கிறோமோ, அந்த இடத்துல கிறிஸ்துவே ஆசீர்வாதமாய் பிறந்து உங்களுக்கு மாத்திரமல்ல அநேகருக்கு ஒரு செழிப்பை உங்க வாழ்க்கையின் மூலம் உருவாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமென்.
கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. வேதத்திலிருந்து ஒரே ஒரு சம்பவத்தை மாத்திரம் படித்துவிட்டு நாம் இந்த சிற்று நேர தியானத்தை முடிக்கலாம். நம்ம மார்க்கு 8ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஹல்லேலூயா. 8ஆம் அதிகாரத்தினுடைய 22ஆம் வசனத்திலிருந்து ஒரு சின்ன ஒரு பகுதியை கர்த்தர் அந்த நாளிலே தியானிக்க சொன்ன பகுதியை நம்ம வாசிக்கலாம். 22ஆம் வசனம் மட்டும் வாசிக்கலாம்.
அவர் பெத்சாயிதா ஊருக்கு வந்தார்.
போதும் சிஸ்டர். அவர் பெத்சாயிதா ஊருக்கு வந்தார். எந்த ஊருக்கு வந்தாருங்க? பெத்சாய். ஏன்னா ஞாபகம் வச்சுங்க, இந்த ஊர் பேரு ரொம்ப முக்கியம், அதனால தான் கேட்டேன். அவர் பெத்சாயிதா ஊருக்கு வந்தார். இப்ப இந்த பெத்சாயிதான்ற ஊர்ல ஒரு குருடன் ஒருத்தன் இருக்கிறான். இந்த வேதத்துல பிறவி குருடன் என்று சொல்லி போடப்படல இந்த குருடனை பத்தி. ஆனா இந்த குருடன் பிறவி குருடன் இல்லை என்று சொல்வதற்கு இயேசு இவனை தொட்டும் போது இவனுக்கு ஒரு பாதி பார்வை கிடைக்கும். 24ஆம் வசனத்துல வாசிக்கும் போது பார்க்கலாம்.
அவர் ஏறிட்டு பார்த்து, நடக்கிற மனுஷரை மரங்களைப் போல காண்கிறேன் என்றார்.
அவன் ஏறிட்டு பார்த்து நடக்கிற மனுஷனை மரங்களை போல காக்கிறேன். I see men like trees walking அப்படின்னு சொல்லி போடுவான். அப்போ மரத்தை போல மனிதரை போல அப்படின்னு சொல்லி ஒரு கம்பேரிசன் பண்றோம்னு வச்சுங்களேன். இப்போ யாரோ ஒருத்தர் பார்த்து, அங்கிள் நீங்க டிஜிஎஸ் தினகரன் ஐயா மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா, நான் டிஜிஎஸ் தினகரன் ஐயாவை ஏற்கனவே பார்த்திருந்தானா அவரை போலன்னு சொல்ல முடியும். அப்ப இந்த குருடன் இந்த மரம் வந்து மனிதர்களை போல அப்படின்னு சொல்லும் போது இவன் ஏற்கனவே பார்வை உள்ள ஒரு மனிதனா இருக்கிறபடினால இவன் சொல்றான் அத மாதிரி. அப்போ இந்த மனிதன் பார்வை உள்ள மனிதனா இருந்து ஏதோ ஒரு காரியத்துக்காக இவன் பார்வை பறிபோனது. நிறைய செலவு பண்ணியிருப்பார் இந்த பார்வை மறுபடியுமா இவன் பெற்றுக்கொள்ளும்படியாக. கடைசி வரைக்கும் அவனுக்கு அந்த பார்வை வரல. இப்போ இவனுடைய கண்கள் எந்த நிலைமையில இருக்குதுன்னா, இதே ஈசாயின் அடிமரத்தை போல வெட்டப்பட்டு ஜீவனற்ற நிலைமையில இந்த குருடனுடைய கண்கள் இருக்குது. இப்போ இந்த பெத்சாயிதான்ற பட்டணத்துல இயேசு கிறிஸ்து வராரு. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்களா, நான் இயேசுவிடத்துக்கு போனோம், இயேசு என்னை தொடுவாருன்ற எண்ணம் அந்த குருடனுக்கு இருந்துச்சா? அது அந்த 22ஆம் வசனத்தினுடைய அடுத்த பகுதி வாசிக்கலாம்.
அவனை தொடும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள்.
இல்ல, அப்பொழுது ஒரு குருடனை அவரிடத்தில் கொண்டு வந்து அவரை தொடும்படி.
அப்பொழுது ஒரு குருடனை அவரிடத்தில் கொண்டு வந்து அவனை தொடும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள்.
அப்ப யார் அவன் போனானா, யாரோ கூட்டிட்டு போனாங்களாங்க. யாரோ ஒரு 4 பேரு, எப்பா இந்த குருடனை ரொம்ப நாளா ஜீவனற்று இருக்குதே இவன் வாழ்க்கை, வெட்டப்பட்ட நிலைமை போல இருக்கும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு நன்மை நடக்கணும்னு சொல்லி ஏசாமி கிட்ட கூட்டு போய் அவர் இவன் கண்ணை தொட்டாருன்னா இவனுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கண்கள் திறக்கப்படும் சொல்லி ஒரு விசுவாசத்தோட யாரோ ஒரு 4 பேரு அந்த குருடனை ஏசாமி கிட்ட கொண்டு வந்து விடுறாங்க. ஹல்லேலூயா.
எந்த ஹிஸ்டரி ஜாகிரபிலாம் சொல்லல. ஏசாமி கிட்ட வந்த உடனே அந்த 4 பேர் யாருன்னு பேரை எழுதப்படலைங்க பைபிள்ல. நான் விசுவாசிக்கிறேன் இந்த 4 பேரு பேரு அந்த ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா. அப்ப அந்த 4 பேர் இவரை கொண்டாந்து ஏசாமி கிட்ட விட்டுட்டு எந்த ஹிஸ்டரியும் சொல்ல, இவன் பல வருஷமா எத்தனை வருஷமா குருடா இருந்தான், எத்தனை டாக்டரை பார்த்தான், அதெல்லாம் எதுவுமே ஏசாமி கிட்ட சொல்ல. அவங்க சொல்றதெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை, ஆண்டவரே நீங்க கையை வைங்க, இவன் பிழைப்பான், அவன் சுகமாவான் என்று சொல்லி. ஆங்கில வேதாகமத்தில் இந்த பெக்ட் ஜீசஸ் அப்படின்னு போட்டிருக்குது. இந்த குருடனுக்காக கெஞ்சிக்கு, ஆண்டவரே இவனை தொடுங்கப்பா, எப்படின்னா இவனை தொட்டு சுகமாக்குங்க, எப்படின்னா தொட்டு இவனுக்கு இந்த பார்வை அடையும்னு சொல்லிட்டு அந்த குருடனுக்காக யாரோ 4 பேர் கெஞ்சி கதறி இயேசுவின் இடத்துல பிரார்த்தித்தார்கள். இனி கர்த்தர் சபையில அந்த 4 பேரை போலதான் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. மற்றவர்களுக்காக கெஞ்சி பரிதபித்து ஆத்துமாக்களுக்காக கதறி இயேசுவினிடத்துல கெஞ்சி கேட்கிற கூட்டத்தை கர்த்தர் சபைகளில எதிர்பார்க்கிறார். நம்முடைய சபையிலும் நிறைய ஜப கூட்டங்கள் நடக்கிறது. எல்லாத்துக்கும் எல்லாராலையும் போக முடியாது, உண்மைதான், ஒத்துக்கொள்கிறேன். எல்லா ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கும் சரி, நைட் ப்ரேயர் ஆனாலும் சரி, 1 hour prayer, எல்லாத்துக்குமே எல்லாருனாலும் வர முடியாது, டியூட்டி காரியங்கள் இருக்கும். ஆனால் எதனா ஒண்ணுல நம்ம பங்கேற்கணும்னு கர்த்தர் விருப்பப்படுறார். ஏதா ஒரு காரியத்துல நம்ம பங்கேற்று மற்றவங்களுக்காக கதறி அழும்படியான காரியத்தை கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். இந்த நாளில அவர் உங்களோடு கூட பேசுவாரானால் எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குமோ அப்பொழுது மற்றவர்களுக்காக கூடி ஜெபிக்கிற அந்த கூட்டத்தோடு நாம் இணைந்து கொள்வோம். ஹல்லேலூயா. இப்போ அந்த 4 பேரு ஏசப்பா கிட்ட இந்த குருடனை கொண்டாந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, தொடும்படி வேண்டிக் கொண்டார்கள். இப்ப குருடன் அப்படியே வந்து நிக்கிறா முன்னாடி, ஏசப்பா முன்னாடி. இப்ப ஏசப்பா என்ன பண்ணுவாருங்க? என்ன பண்ணுவாருங்க? என் கண்ணை தொட்டு என்ன சுகப்படுத்துவார். அப்படியே நிக்கிற அந்த குருடன் தொடுவார்னு சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பாக்குறாங்க. கண்ணை தொட்டு சுகமாக்குவார். அடுத்த வாசனம் படிப்போம். ஆனா நம்ம நினைக்கிற மாதிரி ஏசாமி அவர் கண்ணை தொடல. அடுத்த வசனம், அவர் குருடனுடைய கையை பிடித்தார்.
அவர் குருடனுடைய கையை பிடித்து
போதும் சிஸ்டர். எல்லாரும் எதிர்பார்க்குது கண்ணை தொட்டு சுகமாக்குவாருன்னு. ஆனா கண்ணை தொடுவதற்கு மாறாக இயேசு கிறிஸ்து குருடனுடைய கையை பிடிக்கிறார். இன்னைக்கு நாம கூட யோசிக்கிறோம், ஆண்டவரே எனக்கு இதுல சுகம் தாங்க, ஆண்டவரே எனக்கு அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்றோம். ஆனா கர்த்தர் சில நேரத்துல உனக்கு அதை செய்யறதுக்கு முன்னாடி உன் கையை பிடிச்சு வேற ஒரு காரியத்தை செய்வார். ஹல்லேலூயா. ஏன்னு பார்ப்பாங்க, என்ன பண்றாரு? கையை பிடித்து அந்த குருடனை
கிராமத்துக்கு வெளியே அழைத்து கொண்டு போய்
கிராமத்துக்கு வெளியே அழைத்து கொண்டு போய். எந்த கிராமங்க அது?
பெத்சாயிதா.
எந்த கிராமம்? உனக்கு அற்புதம் நடக்க வேணும்னா நீ பெத்சாயிதாவை விட்டு வெளியே வரணும். ஹல்லேலூயா. குருடனே, நீ பார்க்க வேணும், நீ பார்வையிட வேண்டும். தேவனுடைய கரத்திலிருந்து உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் வேண்டும்னா நீ பெத்சாயிதாவிலிருந்து வெளியே வந்தாதான் தேவன் அடுத்தது உன் கண்களை தொட்டு உனக்கு தேவையான அற்புதத்தை செய்வார். என்ன சார் இருக்குது பெத்சாயிதாவில? நல்ல ஒரு மீன் பிடிக்கிற கிராமம் தானே. பெத்சாயிதாவில என்ன இருக்கு? வாசிக்கலாம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் 21ஆம் வசனத்துல வாசிப்பண்ணா, இயேசு மூணே மூணு பட்டணத்துக்காக கதறார். ஐயோன்னு சொன்ன மூணு பட்டணங்கள்ல ஒரு பட்டணம் தான் இந்த பெத்சாயிதா. வாசிக்கலாம். மத்தேயு 11
உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ.
1ல இருந்து வாசி, அதுக்கு முன்னாடி 20ஆம் வசனத்திலே வந்து வாசி.
அப்பொழுது தமது பலத்த செய்கைகளில்
தமது பலத்த செய்கைகளில் அதிகமானவைகளை செய்யப்பட்ட கண்ட பட்டணங்கள் மனம் திரும்பாமல் போனதை
அதிகமானவைகளை கண்ட பட்டணங்கள் மனந்திரும்பாமல் போனபடியால் அவைகளை அவர் கடிந்து கொள்ள தொடங்கினார்.
கடுங்கி தொல்ல தொடங்கினார். அடுத்த வசனம் வாசிக்கிறேன், 20.
கொரேசீனே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்தால் ஆனால் அப்பொழுதே ரட்டுடுத்தி சாம்பல் உட்கார்ந்து.
கோரேசீனே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, உன்னில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்தா ரட்டுட்டு சாம்பல் உட்கார்ந்து மனம் திரும்பி இருப்பாங்களே. நீ மனம் திரும்பலையே. முதலாவது தேவன் கரத்தை ஒரு அற்புதத்தை செய்வதற்கு முன்பாக கரங்களை பிடித்து வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மனம் திரும்ப வேண்டிய சில காரியங்கள் நம்மை செய்யும்படி கர்த்தர் அழைத்து செல்வார். ஆமென். இந்த தீரு பட்டணத்தை, இந்த பெத்சாயிதா பட்டணத்தை குறித்து சொல்லும் போது உன்னிலே செய்யப்பட்ட பலத்த கிரியைகள் சொல்றோம். இன்னைக்கு சாட்சி தவறில்லை. சாட்சி சொல்றதை விட சாட்சியா வாழ்றது தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நல்லா சொல்றேன், ஆண்டவரே நான் ஒண்ணுமே இல்லாம இந்த தேசத்துக்கு வந்தேன், எனக்கு வந்து வேலை கொடுத்தீங்க, நல்ல ஒரு கணவனையோ மனைவியோ கொடுத்தீங்க, பிள்ளைய கொடுத்தீங்க, வீடு கொடுத்தீங்க, வாசலை கொடுத்தீங்க, பங்களாவை கொடுத்தீங்க, எல்லாம் கொடுத்தீங்கன்னு சாட்சி சொல்றோம். ஆனா சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? கத்துறது தான் எதிர்பார்க்கிறாரு. ஒரு சின்ன சூழ்நிலை வரும்போது ஒரு மன்னிக்கிற தன்மை இருக்குதா? கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற தன்மை இருக்குதா? உலகத்தாங்கிட்ட நீ கிறிஸ்துவை வெளிப்படுத்துறியா? சாட்சி பெருசா நம்ம சொல்லிக்கிறோம், கர்த்தர் எனக்கு இதை செய்தார் அதை செய்தார்னு. உன் வாயிலிருந்து வர வார்த்தைகள் மத்தவருடைய இருதயத்தை காய கட்டுகிற வார்த்தைகளா இருக்குதா, காயப்படுத்துகிற வார்த்தைகளா இருக்குதா? அப்படி ஒரு வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருந்தோம்னா வாழ்க்கையில நம்ம அற்புதங்களை ஏற்படும் மாட்டேது. கர்த்தர் முதல்ல நம்ம பெத்சாயிதா விட்டு வெளியே அழைத்து கொண்டு வருவார். அழைத்து கொண்டு வரும்படி வார்த்தைகளை அனுப்புவார். அதுக்கப்புறம் தான் அற்புதம், அதுக்கப்புறம் தான் ஆசீர்வாதம், அதுக்கப்புறம் தான் நன்மை. கர்த்தர் அந்த மகனை பெத்சாயிதா பட்டணத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து அவன் மேல் உமிழ்ந்து அவனுடைய கண்ணை தொடுவார். இப்போ பைபிள்ல ஒரே இடத்துல மட்டும் வந்து நான் 5 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். பைபிள்ல ஒரே இடத்துல மாத்திரம்தான் 2 முறை கர்த்தர் அந்த இடத்துல தொட்டு அற்புதம் செய்வார். மீதி எல்லா இடத்துலையும் ஒரே வார்த்தை, சுகம்னா சுகமாயிரும், தொட்டா அற்புதம் நடக்கும். இவர் தொடலனாலும் பரவாயில்ல, வேற யாருன்னா வந்து இவரை தொட்டா அற்புதம் நடக்கும். ஆனா இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் 2 முறை அந்த மனுஷி தொடுவான். தேவனுடைய வல்லமை ஏதாவது குறைஞ்சு போயிடுச்சா? இதுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா பவர் தேவையா? இல்லை. சில காரியங்களை தேவன் ஏன் அப்படி செய்யணும்னா, அந்த குருடன் மூலம் கூடவே 12 பேர் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லி தரணும். அதற்காக தான் இந்த குருடனுக்கு பார்ஷியலான ஒரு சைட்டை முதல்ல கொடுப்பார். அவர் என்ன பார்ப்பாருங்க? மனுஷர்களை நடக்கிற மரங்களை போல பார்ப்பாராம். நமக்கு வேதத்தில் இருக்க வாக்கு தத்தங்கள் என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஒன்னா சங்கீதம் வாசிக்கும் போது அந்த மரத்தை பற்றி சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க? நடப்பட்ட மரம் தானேங்க. கர்த்தருடைய ஆலயத்துல நடக்கிற மரங்களா நாட்டப்பட்ட மரங்களா? மரம் நாட்டப்பட்டு இருந்தாதான் அது ஜீவனுள்ள மரம் இல்லையா? மரம் நகுந்து போச்சுன்னா அதை யாரோ வெட்டி தூக்கின்னு போறாங்கன்னு அர்த்தம். அப்போ இதுக்கு முன்னாடி வர காரியங்கள்ல பார்த்தீங்கன்னா சீஷர்களுக்கு என்ன சொல்றது, அந்த விசுவாசன்றது இருக்காது. அநேக காரியங்களை பார்த்த பிறகும் உணர்வற்ற நிலைமையில இருக்கிறதுனால சீஷர்களுக்கு ஒரு காரியத்தை கற்பிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த குருடன் கண்ணுடைய பார்வை மூலயமா, ஏன்னா கிராமத்திட்டு வெளியே போயிடுச்சு, யாரும் கிடையாது, கூட இருக்கிறவங்க அவங்க 12 பேர் மட்டும்தான். இவன் கண்ணை திறந்து பார்த்திருந்தா இந்த 12 பேர் மட்டும்தான் பார்த்திருப்பான். அப்ப 12 பேர் எப்படி தெரியுறாங்கன்னா, நடக்கிற மரங்களை போல, உணர்வற்ற ஜடங்களைப் போல, தேவ சித்தத்துக்கு வெளியே இருக்கிறவர்களைப் போல, அவருடைய திட்டத்திலிருந்து வெளியே இருக்கிறவர் போல இவன் கண்ணுக்கு தெரியுறாங்க. இந்த காரியத்தை நீ எப்படி இருக்கிறன்றது பாருன்னு சீஷர்களுக்கு உணர்த்தும்படியாக இப்படி ஒரு காரியத்தை இந்த குருடன் வாழ்க்கையில செய்தார். தேவன் செய்கிற எல்லா காரியங்களும் வேதத்துல கொடுக்க எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். நம்ம வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு அர்த்தத்தோடு சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். எந்தெந்த இடத்துல இந்த குருடனை போல எல்லாமே இருளான வாழ்க்கையில நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில இருண்ட நிலைமையில, மரித்த நிலைமையில, இந்த ஈசாயின் அடிமரத்தை போல நம்ம வாழ்க்கையில அநேக இடங்கள் காணப்பட்டாலும், இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் அந்த அடிமரத்திலிருந்து ஒரு கிளையாய் எழும்பும். ஹல்லேலூயா. எல்லாரும் ஒருமனப்படுவோம். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு சொல்ல விரும்புகிற ரெண்டே காரியம்தான். அந்த குருடனை வழி நடத்தின ஆட்களைப் போல கிறிஸ்துவுக்குள் அநேகரை வழிநடத்துகிறவர்களாய், அநேக ஆத்துமாக்களுக்காக பரிதபித்து கண்ணீரோட்டு அழுது செபிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இரண்டாவது காரியம், முதலாவது ஆசீர்வாதம் வேண்டுமென்னா பெத்சாயிதாவை விட்டு வெளியே வரணும். கர்த்தர் அந்த காரியங்களை நம்மை நடத்துவார். அன்னைக்கு கரம் பிடித்து அந்த குருடனை நடத்தினது போல நம்மை கூட கரம் பிடித்து நடத்துவார். நம் வாழ்க்கையில வெட்டப்பட்டிருக்கிற ஈசாயின் அடிமரத்தை போல இருக்க காரியங்கள் துளிர்விடும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.